கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறேன், நீ சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன். கடந்து வந்த பாதைகளை பார்க்கிறேன், நீ சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன். என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே. என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே. என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே. என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே. இதுவரை நடத்தினீ, இனியும் நடத்துவீ. யெகோவாயிரே பார்த்து கொள்வீ. இதுவரை நடத்தினீ, இனியும் நடத்துவீ. யெகோவாயிரே பார்த்து கொள்வீ. யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவும் நீ சந்திப்பீ. யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவும் நீ சந்திப்பீ. என் தேவையாவும் நீ சந்திப்பீ.
இன்றைக்கு நாம் 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவள் ஜெபித்த ஜெபம் பாருங்க. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். இந்த ஸ்திரீயானவளுக்கு கர்ப்பம் அடைக்கப்பட்டதாயிருக்கிறது. வெகு காலமாய் இவள் காத்திருக்கிறாள். ஆனால் நல்ல ஒரு பலனை அவள் அடைய முடியவில்லை. இவள் ஏங்கி கதறி அழுது வந்த இடம் எங்க பாருங்க, தேவ சமூகத்திலே அவள் வருகிறாள். வந்து அவள் ஜெபித்த ஜெபம் வெறும் ஒரு குமுறலாய், வெறும் ஒரு அழுகையை அப்படியே அதை கொட்டிவிட்டு செல்கிற ஒரு ஸ்திரீயாய் அவள் அன்றை காணப்படவில்லை. அவள் ஒரு முடிவோடு அவள் காணப்பட்டாள். இந்த நாள் என் தேவனாகிய கர்த்தரின் சஞ்சலத்தை மாற்ற வேண்டும் என்ற ஒரு மன உறுதியோடே அவள் தேவ சமூகத்திலே காணப்படுகிறாள். முதலாவது தன்னை ஒப்புவிக்கிறாள். இரண்டாவது தேவன் கொடுப்பாரே என்றால் ஒரு பொருத்தனை அவள் செய்கிறாள், ஜெபிக்கிறாள். அந்த பிறகுள்ள வசனங்களை நாம் தொடர்ந்து வாசிப்போமே என்றால் அவள் மிகுந்த வைராக்கியத்தோட அவள் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். 18வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் காணப்படவில்லை. ஜெபித்து முடித்த பிறகு அவளுக்குள்ளே ஒரு தீராத விசுவாசத்தினாலே அவள் நிரப்பப்படுகிறாள். பொருத்தனை செய்கிறாள். மன திருப்தியோட துக்கமுகமாய் அவள் காணப்படவில்லை. ஜெபம்தான் முடிந்தது, ஹல்லேலூயா. ஆனால் விசுவாசம் முடியவே இல்லை, தீரவே இல்லை. அவள் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டாள். ஒரு நாளும் நம்முடைய விசுவாசம் அது வீணாய் போகாது பிரியமானவர்களே. ஜெபித்து விட்ட பிறகு நாம் அந்த காரியத்தை குறித்து கவலைப்படக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் கொடுத்து விட்டு மன சந்தோஷத்தோட அன்னாள் எப்படி செய்தாலோ அதே போல நாமும் மனமகிழ்ச்சியாயிருப்போம். இந்த நாளிலே நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்படியாய் ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். போராட்டங்கள், கவலைகள், பலவீனங்கள், வியாதியினூடாய் நாங்கள் கடந்து சென்று கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, இது இல்லையே அது இல்லையே என்று நாங்கள் இல்லாதவர்களாய் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்தாலும் துக்க முகத்தோடு நாங்கள் வந்து நாங்கள் செபிக்கும் பொழுது எங்களை மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக எங்களை அனுப்புகிற தேவன் நீர் அல்லவோ ஆண்டவரே. பொருத்தனை பண்ணி ஜெபிக்க உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a blessed day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன் அவர். இன்றைக்கு கூட நீங்கள் கேட்கிற காத்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் வாய்க்கச் செய்வார். கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். God bless you.